Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான காய்கறி முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், வெங்காயம் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். எண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், காயம் இது நாலையும் தாளித்து அதோட சேர்த்து காயையும் போட்டு அந்த எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி விடுறோம். காய் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு வேக வைக்கணும். இது வதக்கி போடுறதுனால கொஞ்சம் சாம்பார் நல்லா மணமாக இருக்கும். அந்த காய்கறி வதங்கும் போது நல்லா மணமாக இருக்கும். அதாவது இது வந்து தேவையான அளவு இப்போ தண்ணி விடுறோம். தண்ணி விட்டுட்டு அது தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி, அது ரெண்டையும் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ தேவையான அளவு 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடி, சின்ன கரண்டிக்கு ஒரு கரண்டி மஞ்சப்பொடி, உப்பு தேவையான அளவு அதில் போட்டுக்கிறோம். இந்த காயோடு சேர்த்து போட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கணும். நல்லா வெந்து வரட்டும். வெந்தோடனே காமிக்கிறேன். இப்போ வந்து அது கூட என்னெல்லாம் சேர்க்குறோன்னா சாம்பார் தூள் 2 டேபிள் ஸ்பூன். காரம் குறைச்சி வேணுங்கிறவங்க 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதிகமாக வேணும்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் மல்லிப்பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம். இந்த மல்லித்தூளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறோம். அப்படியே கலந்து விட்டுக்கிட்டு வத்தல் தூள், அதாவது மிளகாய் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் ஒரு வாசனைக்கு போடுறோம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கணும். இது நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் தேவையான அளவு புளி எடுத்துக்கிறோம். ஒரு உருண்டை புளி அதை கரைச்சி நல்லா வச்சுக்கணும். அது வந்து கொஞ்சம் முக்கால் வேக்காடு காய் வெந்தோடனே கடைசியில் ஊற்றிக்கிறோம். இப்போ காய் வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. புளி தண்ணி ஊற்றியாச்சு. அதோட புளி தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. கருவேப்பிலை போட்டுக்கணும், கொத்தமல்லி இலை கடைசியில் போட்டால் போதும். இப்போ நல்லா காய் வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பை தூக்கி போடுறோம், போட்டு கிண்டுறோம். இப்போ பருப்பு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து நல்லா கெட்டியானோடனே தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணியாகனா தண்ணி விட்டுக்கலாம். Okay, thank you.